Hello guys, welcome to my channel. Today நம்ம தனுஷுடைய இட்லி கடை படம் ட்ரைலர் வந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். படம் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆக வேண்டிய படங்க. அது ஒரு சின்ன படத்துடைய டைம்லாம் செட் ஆகலை, சரியாக இல்லை. ஸோ நிறையா படங்கள்லாம் வந்ததுனால இது தள்ளி வந்திருக்கு. ஸோ இவ்வளோ நாள் கழிச்சு வருது இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இந்த ட்ரைலர் வந்து பார்த்தா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாம் வாங்க. இந்த ட்ரெய்லர் ஸ்டார்டிங்லேயே வந்து ராஜ்கிரணை காட்டுவாங்க. அங்கே அந்த சீனில் வந்து தனுஷ் வந்து ஒரு கிரைண்டர் வந்து காட்டுவாங்க. ஒருத்தர் வந்து இந்த கிரைண்டரில் ஈஸியாக மாவு அரைக்கலாம், நிறைய இட்லி சுடலாம், வியாபாரம் வந்து பெருசாகும் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம ராஜ்கிரண் வந்து அதை அவாய்ட் பண்ணிடுறாரு. அது வந்து கை ராசி மாதிரி வராது, கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குல்ல, அதனால என்ன தான் மிஷின் யூஸ் பண்ணாலும் ஒரு டேஸ்ட் கிடைக்காதுன்ற மாதிரி சொல்லி அவாய்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு தனுஷ் வந்து ஒரு படிச்சுட்டு பெரிய எதனா வேலையில் போயிடுறாரா என்ன தெரியல. நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் பயோபிக் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு மீம்ஸ்லாம் சில பேர் சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி தான். அந்த மாதிரி இவர் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஃபுட்டு பெரிய ஆளாக ஆயிருக்காரு அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில். அங்கே வந்து ஒரு பெரிய கம்பெனியில் போயிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பெரிய பிஸ்னஸில் இருக்கார். ஆனால் பெரிய கம்பெனியில் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே வந்து அந்த ஓனர் வந்து சத்யராஜ், அவருடைய பையன் அருண் விஜய். அங்கே ஏதோ சம் இஷ்யூனால இல்லை பிடிக்கலையா அவருக்கு அந்த லைஃப் ஸ்டைலு என்னன்னு தெரியல, அது பிடிக்காம திரும்ப பழையபடி அப்பா ஸ்டார்ட் பண்ண மாதிரி அந்த இட்லி கடையை அந்த குடிசை தொழில் அங்கேயே வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவர் அதே பேக் டு ஃபார்ம் மாதிரி அந்த வில்லேஜுக்கு வந்து அவர் அப்பா வச்ச இந்த இட்லி கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பிடிக்காம நம்ம அருண் விஜய் வந்து அவங்க கம்பெனி வந்து நிறையா லாபம் வந்துச்சுல்ல இவர் தனுஷ் போனதுனால, இவர் வந்துடவே அருண் விஜய்க்கும் தனுஷ்க்கும் கிளாஷ் வருது. இது இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும்னா, ஒரு சாதா ஒரு ஏழ்மையில் இருக்கிற ஒரு பையனுக்கும் ஒரு பெரிய பணக்காரனுடைய பையனுக்கும் வர சண்டை தான். அதுவும் இல்லாமல் அந்த பணக்கார பையன் வந்து ஒரு பாக்ஸர் மாதிரி இருக்கான், இவன் வந்து ஒரு நார்மல் மனுஷனாக இருக்கான், ஒரு ஏழையாக. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே எப்படி சண்டை, யார் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு க்யூரியாசிட்டியை வந்து ட்ரெய்லர் உருவாக்கியிருக்கு. அதுவும் முக்கியமாக ட்ரெய்லரில் வந்து எல்லா சீனும் ஓகே, பட் அந்த லாஸ்ட்டு ஒரு சீன் வருங்க தனுஷ் அந்த அசுரன் படத்தில் அந்த மாதிரியான ஒரு சீன் இருக்குது, வேற லெவலுங்க. அது லிட்ரலி அதே மாதிரியே இருக்கும் ஃபேஸ் கட்டு எல்லாமே பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு பீக்கில் இருக்குது இவருடைய ஆக்டிங் தனுஷுக்கு இந்த படத்தில். அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் ஸ்டார் காஸ்டிங் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. நம்ம அருண் விஜய் இருக்கார், சத்யராஜ் இருக்கார், பார்த்திபன் இருக்கார், சமுத்திரகனி இருக்கார், இப்போ தனுஷ், அப்புறம் நித்யா மேனன், இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நிறைய பெரிய கேரக்டர்லாம் இருக்குது. அவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். சும்மா எடுத்தம் கவுத்தன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் சீன்லாம் காட்டிட்டு போனாங்கனாக்கா அது கொஞ்சம் நமக்கு டிசப்பாயிண்டாக இருக்கும். ஸோ தனுஷ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு படம் வந்தால் தான் தெரியும். அவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு கருத்து சொல்கிற மாதிரி, அவங்க சொல்கிற டைலாக்லாம் நம்ம மனசில் நிற்கிற மாதிரி ஒரு எமோஷ்னலாக ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு ஃபீலிங் ஒர்க் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். முக்கியமாக நித்யா மேனன் கேரக்டர் வந்து ஜாலியாக ஒரு ஃபன்னாக நல்ல ஒரு ரொமான்ஸ் சென்டிமெண்ட்டாக கொண்டு போயிருக்காங்க. அது வந்து தனுஷ்க்கு ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி திருச்சிற்றம்பலம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நடிச்சாங்க, எமோஷ்னல் நல்லா கனெக்ட் ஆச்சு. அந்த மாதிரி இதுலேயும் கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. சத்யராஜ் கேரக்டர் வந்து பெருசாக ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு கேமியோ மாதிரி தான், ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் தான், ஆனால் ரொம்ப ஸ்க்ரீன்லலாம் வராது. அருண் விஜய் அண்ட் தனுஷ் இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் அருண் விஜய்லாம் வேறு லெவல் தெறிக்க விடுறாரு, ஃபைட் சீன்லாம் பங்கம் பண்ணியிருக்காரு. படத்துடைய ஹீரோ வந்து தனுஷ், ஆனால் அதுக்கு ஈக்குவலாக அருண் விஜய் வந்து கொஞ்சம் மாசாக பர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காங்க. படம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். படத்துலேயும் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு தனுஷ்க்கு ஈக்குவலாக இல்லை கொஞ்சம் அதிகமாகவே அருண் விஜயை காட்டினா நல்லாயிருக்கும். மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாங்க. நம்ம ஜீவியை வந்து கிராமத்து மியூசிக்கில் அடிச்சிக்க முடியாது, வேறு லெவல் ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. இது வந்து பாட்டு ரிலீஸ் ஆகும்போது பெருசாக ஒன்றும் வைரல் ஆகலை, பெருசாக ஒன்றும் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் வந்ததுனால அதுவும் பெருசாக ஒன்றும் ஹிட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன் சாங்ஸு. ஆனால் இப்போ இந்த ட்ரெய்லர் வந்திருக்கு, இதுக்கப்புறமேட்டுக்கு அங்கங்கே நிறைய ரீல்ஸில் வருது. இன்னும் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இந்த பாட்டு எல்லாமே ஒரு காதுக்கு வந்து ஒரு தேன் பாயிற மாதிரி இருக்குது பாட்டு கேட்கும்போது. ஆனால் பெருசாக ஒன்றும் ரீச் இல்லை. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வர எல்லாமே சும்மா இந்த கும்மு கும்முன்ட்டு ஒரு பேஸ் லெவலில் ஒரு அதாவது ஒரு இங்கிலீஷ் மிக்சடில் ஒரு மாதிரி, அதாவது ஒரு பழைய மியூசிக்கெல்லாம் நிறைய பேர் மிஸ் மிஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் இப்போ மிஸ் பண்ணுறாங்க. அதை வந்து இந்த படத்துடைய ஆல்பம்ஸ்லாம் கொஞ்சம் ஈக்குவல் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கொஞ்சம் மியூசிக்லாம் நல்ல ஒரு தமிழ் லிரிக்ஸில் ஒரு பயங்கரமாக அழகாக மியூசிக் வந்து நம்ம அதாவது இளையராஜா பாட்டு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கொடுத்துருக்காரு நம்ம ஜிவி. தனுஷ் வந்து டைரக்ஷன்லையுமே ஒரு பயங்கரமான ஆள் அப்படின்ட்டு நிறைய படத்தில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துலையும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அதுவும் முக்கியமாக இட்லி இட்லி கடை அப்படின்ட்டு ஒரு டம்மி பேரை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய லெவலில் எப்படி கதையை கொண்டு வராரு அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு பெரிய சென்டிமெண்ட் எமோஷ்னல்லாம் இருந்தால் தான் ஒர்க் அவுட் ஆகும், இல்லைனா ஒர்க் அவுட் ஆகாது. ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு ஸ்டோரி தான் இது. இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு படம் வந்தால் தான் தெரியும். ஸோ யாரெல்லாம் இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கலையோ அவங்களாம் மறக்காம போயிட்டு பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரெய்லர் வந்து ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷனலாக இருந்துச்சு. ஒருத்தனுக்கு வந்து வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லை, அதாவது காசு பணம்லாம் மேட்ரு இல்லை, அது நம்ம வாழ்கிற லைஃப் தான் மேட்ரு. நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்குமா இல்லை எப்படி இருக்கும், நமக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கணும். அது வந்து நமக்காக என்ன தோணுதோ அதை பண்ணால் தான் கிடைக்கும். எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நமக்கு இது பண்ணால் போதும்பா, இது பண்ணாவே எனக்கு நிம்மதிப்பா, சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த பண்ணால் தான் நமக்கு நிம்மதி, நம்ம லைஃப்பும் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஹாப்பியாக இருந்தால் தான் நம்மளுடைய உடம்புமே கரெக்டாக இருக்கும். ஸோ வேறு எந்த பிரச்சனையும் வராமல், நோய் நொடியும் இல்லாமல், ஸோ அதை தான் இந்த படம் சொல்லுன்னு நினைக்கிறேன். ஸோ தனுஷ் ஃபேன்ஸ், நீங்கள் இந்த ட்ரெய்லரில் வந்து தனுஷ்க்கு மூணு லுக் இருக்குது, அது எந்த லுக் உங்கள் ஃபேவரேட்டு அப்படின்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து அந்த எண்டிங்கில் வரும்ல, ட்ரெய்லர் எண்டிங்கில் அந்த சண்டை போடுற மாதிரி நீயா நானா அப்படின்ட்டு பார்த்தலாம், அவனை விடுற மாதிரி இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இந்த அசுரன் லுக்கு லைட்டாக வருமே, அந்த மீசை வச்சுக்கிட்டு தாடி ஷேவ் பண்ணிட்டு அந்த சீன் பயங்கரமாக இருக்குது. அந்த லுக்கு தான் எனக்கு பிடிச்சிருக்கு தனுஷுடைய லுக்கு. உங்களுக்கு எந்த லுக்கு? ஸ்டார்டிங்கில் அந்த கொடி படத்தில் வர மாதிரி தனுஷ் இருப்பார் அவரா, இல்லை மிடில் நார்மலாக இருக்கிறதா, இல்லை எண்டில் நான் சொன்னதா அப்படின்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.